Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆக்ட்ரஸ் கனகா அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். கனகா அவங்க ஜூலை பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க ஸ்கூலிங் வந்து சென்னையில் உள்ள ஆதர்ஸ் வித்யா மந்திரில் படிச்சிருக்காங்க. கனகா அவங்க அப்பா பேர் தேவதாஸ், அவங்க அம்மா பேர் தேவிகா. கனகா அவங்க அம்மாவும் நடிகை தான். அவங்க நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருக்காங்க. கனகா அவங்க ஸ்கூலில் டென்த்து படிச்சுட்டு இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கரகாட்டக்காரங்க படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு ஹீரோயினாக அறிமுகம் ஆயிருக்காங்க. தமிழில் அவங்க ஹீரோயினாக அறிமுகமான கரகாட்டக்காரன் படம் மிகப்பெரிய வெற்றி படம். இந்த படம் திரையரங்குகளில் ஓராண்டுகளுக்கு மேலே ஓடி இருந்து அந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு அவங்க மலையாளத்தில் காட்ஃபாதருங்க படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. கனகா அவங்க தமிழில் அதுக்கு பிறகு நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. கோவில் காளை, முதல் குரல், அதிசய பிறவி. அதிசய பிறவிங்க படத்தில் ரஜினிகாந்த் கூட அவங்க ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. தமிழ் மற்றும் மலையாளத்தில் அவங்க நாற்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. தமிழில் அவங்க முன்னணி கதாநாயகியாக இருந்திருக்காங்க. பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. தமிழில் அவங்க கடைசியாக நடித்து வெளிவந்த படம் விரலுக்கேத்த வீக்கம். இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க எந்த படத்துலையும் நடிக்கலை. கனகா அவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனாலையும் அவங்க அப்பா கூட இருந்த சொத்து பிரச்சனையினாலையும் அவங்க மொத்தமாக சினிமாவை விட்டு வெளியே போயிட்டாங்க. அவங்க திரும்பியும் சினிமாவில் நடித்தா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.